thai amavasai முன்னோர் ஆசி கிடைக்க இந்த 3 பொருளை வாங்கி 3 பேருக்கு தானம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த thai amavasai முன்னோர் வழிபாட்டிற்கு மிக மிக உகந்ததாக விசேஷமானதாக பார்க்கப்படுகின்றது. இங்கே மாதம் தோறும் வரக்கூடிய அந்த அமாவாசைக்கு நம்ம முன்னோர் வழிபாடு செய்யாவிட்டாலும் இந்த தை அமாவாசையை நீங்கள் தவற விடாதீர்கள். இந்த வருடத்தின் முதல் அமாவாசை. அமாவாசை அன்று நமது முன்னோர்கள் நம்மை காண பசியோடும் தாகத்தோடும் நமது வீட்டிற்கு வருவதாக அர்த்தம். அதனால் அவர்களுக்கு அந்த திதி தர்ப்பணம் கொடுத்து அவர்கள் பசியும் தாகத்தையும் நம்ம தனித்து அனுப்ப வேண்டும். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு பிடித்த சில காரியங்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அவர்கள் மனம் மகிழ்ந்து மனம் குளிர்ந்து நம்மை வாழ்த்துவார்கள் அப்படின்றது நம்பிக்கை. அதில் மிகவும் முக்கியமானது அவர்கள் பெயரால் நம்ம செய்யக்கூடிய அந்த தானங்கள். இந்த 3 பொருட்களை வாங்கி 3 பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது மிகப்பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கும். அது என்ன மாதிரியான தானம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ்.